Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் pooranam kozhukattai இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளே ரொம்ப ரொம்ப சுலபமாக சுவையாக கொஞ்சம் கூட விரிசல் ஏற்படாமல் எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்ல மிருதுவாக இருக்கிற மாதிரி சின்ன சின்ன டிப்ஸோடு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஒரு வித்தியாசமான முறையாக இருக்கும். ஆனால் குறைவான நேரத்திலே kolukattai ரொம்ப சுவையாக சுலபமாக செய்து முடிச்சிடலாம். ரெசிபி செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்டான ஹேர் ஆயில், ஹேர் பேக், shikakai powder, நலுங்கு மாவு, ஃபேஸ் பேக் இது எல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்குது. இது கம்ப்ளீட்டாக இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டது. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தெரியுதுல, அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். இப்போ வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, கடையில் விற்கக்கூடிய இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் பயன்படுத்தியிருக்கேன். இதனுடைய அளவு சரியாக இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். கடை மாவாக இருந்தாலும் வீட்டு மாவாக இருந்தாலும் மாவை வறுக்கணுன்ற அவசியம் தேவையில்லை. கூடவே அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்லலாம் எதுவுமே வைக்கல நான், நார்மல் பச்சை தண்ணி தான், சுடு தண்ணி அந்த மாதிரிலாம் எதுவுமே சேர்க்கல. லைட்டாக கரண்டியை பயன்படுத்தி இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா அழகாக கெட்டிப்படாமல் உங்களுக்கு இந்த மாதிரி கரைஞ்சி வர ஆரம்பிக்கும். சில மாவு வந்து தண்ணி உள்வாங்கும். இந்த இடத்துல நிறைய தண்ணி சேர்த்துருமோன்னு பயமே வேண்டாம் உங்களுக்கு. தண்ணி கொஞ்சம் கூட போயிட்டாலும் பிரச்சனை கிடையாது. மறுபடியும் ஒரு கப் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மொத்தமாக ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு ரெண்டரை கப் தண்ணி தேவைப்படும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த பதத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பயப்படவே வேண்டாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் இது வேணாலும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கைவிடாமல் கலந்து விடுங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே, ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஜஸ்ட் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே அந்த கடாய் சூடேற ஆரம்பிக்கும் போதே அந்த தண்ணி எல்லாமே உங்களுக்கு இறுக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியாக கூடி வர ஆரம்பிக்கும். தேவைப்பட்டால் மறுபடியும் நீங்கள் ஒரு டீஸ்பூன் நெய் வேணால் இந்த இடத்துல வந்து சேர்த்துக்கலாம். கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு மாவை இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஒட்டக்கூடாது. இதுதான் வந்து சரியான பதம். இல்லைன்னா கையில் வந்து எடுத்து நீங்கள் ஒரு உருண்டை மாதிரி உருட்டி பார்க்கலாம். கையில் வந்து ஒட்டாமல் இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும், மூடிலாம் வைக்க வேணாம், ஆற விட்டுருவோம். அடுத்ததாக இன்னொரு கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம மாவு அளந்தோம்ல அதே கப்பாலே ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருகல் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. சில பேர் இந்த இடத்துல வேர்க்கடலை போடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி வெறும் தேங்காய் வெல்லம் மட்டும் தான் பயன்படுத்த போகிறேன். அதே கப்பால் அரை கப் அளவுக்கு வெல்லம், சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை கலந்து விட்டிங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி எல்லாம் ஒன்றோடு ஒன்று கூடி வர ஆரம்பிக்கும். தண்ணி அந்த மாதிரிலாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். வெல்லம் வந்து உங்களுக்கு நல்லா பொடிச்ச வெல்லமாகவே இப்போ கடையில் கிடைக்கிது. அதை நீங்கள் வடிகட்டணுன்ற அவசியமும் கிடையாது. இந்த மாதிரி நேரடியாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். அதே மாதிரி தான் கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஒட்டக்கூடாது. சரியாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு வாழை இலை ஒன்று எடுத்துக்கோங்க. வாழை இலையை சுத்தம் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் வச்சு இந்த மாதிரி ரெண்டு தடவை திருப்பி போடுங்க. ஜஸ்ட் ஒரு ச டென் செகண்ட் மட்டும் திருப்பி போட்டிங்கன்னா அந்த இலை வந்து சூடேறி நமக்கு கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி ஒரு கப்பு இருக்குல்ல, கப்பை பயன்படுத்தி திருப்பி போட்டு நம்ம மாவு அளந்தாலும் அதே கப்பு தான் நான் எல்லாத்துக்குமே பயன்படுத்துகிறேன். கத்தியை பயன்படுத்தி ரவுண்ட் ஷேப்பில் இப்படி வந்து கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு இலை நீங்கள் முழுக்க முழுக்க வாழை இலையிலே செய்கிறதா இருந்தாலும் வாழை இலையில இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு போல் கூட நீங்கள் கட் பண்ணி தாராளமாக வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். இதை விடாது மாவு பாருங்கள் நல்லா ஆறி இருக்குது. ரொம்ப நேரம்லாம் பிசையணும்னு அவசியமே கிடையாது. ஒரு முறை இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு கையில் கொஞ்சமாக நெய் தொட்டுட்டு ஒரு சின்ன உருண்டைகளாக இப்படி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வாழை இலையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. அது மாதிரி ஒரு மைக்கா கவர் ஒன்று எடுத்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு விசிபிளாக நான் செய்யறது என்னன்றது தெரியணுன்றதுக்காக. மைக்கா கவருக்கு பதிலாக நீங்கள் இன்னொரு வாழை இலை கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அந்த உருண்டையை நம்ம வாழை இலையில நெய் தடவி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த மைக்கா கவர்லையும் லைட்டாக நெய் தடவிக்கோங்க, மேலே வச்சுருங்க. இப்போ இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய கிண்ணம் வீட்டில் இருக்கும், அதால் வச்சு ஒரே ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அழகாக ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி வந்துடும். இப்போ நம்ம கட் பண்ணியிருக்க அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு கரெக்டாக கொண்டு வந்துருங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை உள்ளே வச்சுட்டு அப்படியே அந்த வாழை இலையை எடுத்து ஜஸ்ட்டு இந்த மாதிரி கரெக்டாக ரெண்டு பக்கமும் எல்லாம் ஒன்றா சேர்ற மாதிரி அந்த ரெண்டு எட்ஜுமே ஒன்றா சேர்ற மாதிரி இப்படி வச்சுட்டு ரெண்டு விரலை பயன்படுத்தி அந்த ஓரங்களை மட்டும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது அப்படியே நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வேலை முடியும். இல்லைன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ஒரு இட்லி பாத்திரத்தில் இலை பரப்பி அது மேலே வச்சுக்கோங்க. இல்லைன்னா இன்னும் ரொம்ப சிம்பிள் மெத்தட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி தான் வாழை இலையில் கொஞ்சம் நெய் மாவு எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மைக்கா கவர் வச்சுட்டு, இல்லைன்னா அதுக்கு மேலே ஒரு வாழை இலை வச்சாலும் ஓகே. இந்த மாதிரி மேஷர் வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும், பருப்பு மேஷர். இதை வந்து லைட்டாக இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு குண்டாக இருக்கோ அந்த பகுதியை மட்டும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா எல்லா பக்கமுமே சமமாக நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி அழகாக வரும். ரொம்ப நேரம் தட்டிக்கிட்டு இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. எடுத்துட்டு பூரணத்தை உள்ளே வச்சுட்டு அழகாக இந்த மாதிரி மூடிடுங்க.
இப்போ பாருங்கள், இதுவும் சூப்பராக வந்திருக்கு. இதே வந்து நம்ம மோல்டு இல்லாமல் மோதகம் மாதிரி செய்யலாம். இதே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து பூரணத்தை வச்சுட்டு எல்லா பக்கமும் சுழட்டி விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா மேலே எக்ஸ்ட்ரா மாவு வந்துச்சுன்னா அதை எடுத்துருங்க தனியாக. அவ்வளோதான், இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன், அதுக்கு மேலே இதை வச்சுடுங்க. மூடி போட்டு மூடிடலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் மட்டுமே இருந்தால் போதும், நல்லா வெந்து வந்துடும். ஏன்னா ஏற்கனவே மாவு நல்லாவே வெந்திருக்கு. எட்டு நிமிஷம் மேலே தாண்ட வேணாம், ஹார்ட் ஆகும். அதனால எட்டு நிமிஷமே சரியானதாக இருக்கும். இப்போ எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து ஹாட் பேக்கில் கூட வச்சுக்கலாம். இதுவே நீங்கள் வாழை இலையில மூடியே வச்சு செய்கிறீங்க அப்படின்னா நிறைய ஒன்று மேலே ஒன்றே வச்சு ஒரே டைமில் வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான், நம்முடைய pooranam kozhukattai எவ்வளோ நேரம் ஆனாலும் கல் மாதிரி மாறாமல் நல்ல மிருதுவாக விரிசல் இல்லாமல் ரொம்பவே சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. ஈஸியாகவும் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இனிப்பு பிடி kolukattai ரொம்ப சுலபமாக சுவையாக நல்லா சாஃப்டாக குறைவான நேரத்திலே எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக நம்ம இன்னைக்கு அந்த kolukattai எவ்வளோ நேரம் இருந்தாலும் சரி கல் மாதிரி மாறாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கிறதுக்கு உண்டான டிப்ஸோட தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், kolukattai அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், சுவையும் ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு முதல்ல ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, அதாவது கடையில் கிடைக்கும்ல அந்த மாவு தான் நான் இன்னைக்கு பயன்படுத்தியிருக்கேன். kolukattai மாவுனே கிடைக்கும் பாருங்க, அதுதான் நான் இன்னைக்கு பயன்படுத்தியிருக்கேன். கடையில் கிடைக்கக்கூடிய மாவாக இருக்கட்டும், ஒரு முறை இந்த மாதிரி வந்து வறுத்துட்டு பயன்படுத்தினீங்கன்னா அந்த kolukattai வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் கல் மாதிரி மாறாமல் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப நேரம் வறுக்கணும் அப்படிலாம் கிடையாது, ஒரு மூணு நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மிதமான தீயிலே வச்சுட்டு கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா மாவு அழகாக உங்களுக்கு சுழண்டு வர்றது நல்லாவே தெரியும். அப்படி தள்ளி விட்டிங்கன்னா மேலேருந்து கீழே இறங்கும். அதாவது கடாயினுடைய ஓரத்தில் கவனித்து பார்த்தீங்கன்னா. இப்போ இது நம்ம வேற ஒரு கப்பில் மாற்றிட்டு அப்படியே ஆறட்டும். அடுத்ததாக ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு, வெள்ளை எள்ளு சேர்க்குறேன். கருப்பு எள்ளு கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு எள்ளு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் அதற்கு பதிலாக கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு பாசிப்பருப்பை கூட வறுத்துக்கலாம். ஆனால் இந்த மெத்தடில் செய்து பாருங்கள், அந்த எள்ளு நடுவில் நடுவில் கடிப்படும் போது அந்த டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். எள்ளு வந்து சட்டுன்னு வறுபட்டுரும். அதனால ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அங்கங்கே இந்த மாதிரி வெடிப்பட்டு வர ஆரம்பிக்கும். ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வச்சிடாதீங்க, ஸ்டவ்வை சுற்றியுமே வந்து ஃபுல்லாக எள்ளு வந்து தெறிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததான் அதே பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க.
கூடவே முக்கால் கப் தேங்காய் துருகல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எப்பவுமே வந்து தேங்காய் துருகலை நேரடியாக அந்த கொழுக்கட்டையில் சேர்க்காம கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் நெய்யில் இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்த்தோம் அப்படின்னா அந்த தேங்காய் நெய்யில் வறுபட்டு நல்ல வாசனையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். ரொம்ப நேரம் வறுக்க வேணாம், ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும். இதையும் நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே பேன்லேயே முக்கால் கப் வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப் மாவுக்கு முக்கால் கப் வெல்லம் வந்து ரொம்ப ரொம்ப சரியாக இருக்கும். கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த வெல்லம் வந்து பாகாகணும் அப்படிலாம் கிடையாது, அந்த வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து கரைஞ்சி அப்படியே ஜஸ்ட் ஒரு கொதி வரும். இப்போ இன்னொரு கடாயில் வடிகட்டியை பயன்படுத்தி அந்த வெள்ளை கரைசலை மட்டும் நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டும் போது அதில் தூசு துரும்பு அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் வந்துடும், அதுக்காக தான். இப்போ இது வந்து நல்ல ஒரு கொதி வரட்டும். தேவையான அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க. நல்லா கொதித்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல மாவு, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கைவிடாமல் கலந்து விடணும். மாவு சேர்க்கறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு சேருங்க, இல்லைன்னா அங்கங்கே கட்டிப்பட்டுரும். கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா அந்த ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி வந்து சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் கூடி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த தேங்காய், எள்ளு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்க வேண்டியதான். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் கலந்து விட்டால் போதும், ரொம்ப நேரம் கலந்து விடணும்னு கிடையாது. இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அந்த மாவும் ஆறட்டும். அதே சமயத்தில் நல்லா உள்ளே வந்து வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. கையில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா வந்து நல்லெண்ணெய் தொட்டுட்டு ஒரு முறை இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சமாக கையில் மாவு எடுத்திங்கனாலே ஒட்டாமல் அழகாக வந்து உருட்டுறதுக்கு வரும். எடுத்துட்டு நம்ம வந்து கையால் அப்படி லைட்டாக ஒரு சின்ன ப்ரெஸ் கொடுத்தீங்கனாலே நம்மளுடைய விரல் அச்சு வந்து அழகாக படியும். அதில் பிடி கொழுக்கட்டை ரொம்ப அருமையாக சாஃப்டாக வருது பாருங்கள். இதை நான் இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுட்டு அதில் வந்து சேர்த்துக்க போகிறேன். அடுத்ததாக இட்லி பாத்திரத்தில் எப்பவும் போல் தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ரெடி பண்ணதை அது மேலே வச்சிடலாம். வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏழுலேருந்து பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும், ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. எப்பவுமே கொழுக்கட்டை மட்டும் ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வெந்தாலே போதும், நல்லா சாஃப்டாக கிடைக்கும். சில பேர் ரொம்ப நேரம் விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த கொழுக்கட்டை வந்து ஹார்டாக மாறிடும். இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். கொழுக்கட்டை சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். அதனுடைய நிறமாக இருக்கட்டும், அதனுடைய டெக்ஸ்சராக இருக்கட்டும், சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நல்ல ஒரு வாசனையும் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இதில் நம்ம நெய் சேர்த்து செஞ்சுருக்கோன்றதுனால நல்ல ஒரு வாசனை வரும்.
இதை நம்ம அப்படியே எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், kolukattai ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு பிடி kolukattai. இது எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, அதாவது நல்லா ஆறி போனாலும் சரி, எவ்வளோ நேரம் ஆனாலும் கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஆனாலும் அதனுடைய சாஃப்ட் வந்து இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரியே இருக்கும். கல் மாதிரி மாறவே மாறாது. இதில் நான் சொன்ன இந்த ரெண்டு டிப்ஸோட கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் வந்து kolukattai வந்து புதுசாக ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சுவை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அந்த இனிப்பு சுவை அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.